Hello friends, welcome back A P Astro channel நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்கள் என்னங்கிறத வாங்க இன்ட்ரோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய நாட்களில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆண்டுடைய முதல் மாதம் கடைசியாக கிரகங்களால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ தை தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் இதனோட அடிப்படையில் தான் கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன நடக்கும், ஏது நடக்கும் அதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தைல ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா இந்த வருடத்துக்கே உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்கிறது எந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு பலனடைய முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலைகள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து விவரமாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மற்ற பலன்களை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தை மாதத்தில் இந்த டைம் கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் புதன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். ஆனால் அஷ்டமத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சஞ்சரித்து வலிமை அடையிறாங்க. அதனால் திடீர் தாக்கங்கள், மன அமைதி குறைவு, ஆரோக்கிய தொல்லை, கடன் நெருக்கடி, குடும்ப சுமை அதிகரிக்கிறது போன்றவை ஏற்பட்டு மன வருத்தத்தை உருவாக்கும். எனவே அமைதியையும் நிதானமும் தேவைப்படக்கூடிய நேரம் இதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அனுபவஸ்தர்களினுடைய ஆலோசனைப்படி நடந்தால் ஓரளவாக துன்பங்கள்லேருந்து விடுதலை அடைய முடியும். அதனால் அதற்காக அந்த மாதிரி செயல்பட வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் இந்த டைம் கிரகங்களால் என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வகர குரு தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது. மிதுன ராசியில் உள்ள குரு இந்த டைம் உங்களுக்கு கடைசியாக வகர இயக்கத்தில் இருக்க போகிறார். உங்கள் ராசிக்கு கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் குரு என்பதால் அவரை வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். மெயினாக ஜென்மகுருவாக இருப்பதால் இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை நிகழலாம்.
வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது தான். மெயினாக உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். சக பணியாளர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே இந்த இடங்களுக்குரிய அதிபத்தியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். எதையுமே திட்டமிட்டு செய்து வெற்றிக்கான குரு பகவான் பார்வை கை கொடுக்கும். சப்தமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் கல்யாண முயற்சிகள் கைகூடும். விட்டு போன வரன்கள் கூட மீண்டு வரலாம். பாகிஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால் பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தரும். உற்றார் உறவினருடைய ஆதரவு உண்டு. கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். கடமையை செவ்வென செய்து முடிப்பீங்க. ஸோ வகர குருவால் இந்த மாதிரியான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி வகர குரு ஒரு பயங்கரமான குருவாக தான் செயல்பட போகிறாரு. அதனால் இந்த குருவுடைய பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிநாதனாகவும் நான்காவது இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் புதன். அவர் வந்து இந்த மாதம் கடைசியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். எனவே பாகிஸ்தானமானது பலம் பெறுகிறது. குடுக்கல் வாங்கல்கள் மெயினாக உங்களுக்கு ஒழுங்காகும். அது மட்டும் இல்லாமல் மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்பு மாறும். அவர்களுடைய இல்லங்களில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவீர்கள். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறும். அவர்கள் மற்ற சகோதரர்களிடம் காட்டிய பாசத்தை இப்பொழுது உங்களிடம் காட்டுவார்கள். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் மாறும். கல்விக்காகவும் கலைக்காகவும் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். பழைய வாகனத்தை சீர் செய்து உபயோகப்படுத்துவீங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது இந்த கிரக பயிற்சினால். ஸோ அதனால் இதையும் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மேனேஜ் பண்ணி செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான். அப்புறம் ஃபைனலாக கும்பத்தில் சுக்கிரன் வரப்போகிறாரு. மகரத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் கும்ப ராசிக்கு செல்கிறார். இந்த டைம் தொழில் மாற்றம், இடமாற்றம் ஏற்படலாம். குரு சுக்கிர பார்வை இருப்பதால் குழப்பம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல திருப்தி ஏற்படாது. இதெல்லாம் நடக்குமா என்று நினைத்த காரியம் இப்போது நடந்து முடிந்துவிடும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம் திருப்தி தரும். பெண் பிள்ளைகளுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதில் அக்கறை காட்டுவது நல்லது. இந்த டைம் குலதெய்வ பிரார்த்தனை, தடைகள் எல்லாமே அகலும். ஸோ இந்த கிரகத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக்சுவலி பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து முற்பகுதி வளர்ச்சியையும் பிற்பகுதி தளர்ச்சியையும் ஏற்படுத்தும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விறுவிறுப்பான சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து உபயோகப்படுத்தி கொள்ள இயலாது. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியருடைய ஆதரவு உண்டு. பெண்களுக்கு வீடு மாற்றம் இனிமை தரும். வேற்று இனத்தருடைய ஒத்துழைப்பு கூட்டு முயற்சியில் வெற்றி காண்பீங்க.
ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். இந்த சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் செயல்படணும். ஸோ கிரகங்களால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தை பிறந்தால் இந்த பரிகாரங்கள் செய்தால் அதிகப்படியான பலன்கள் நிச்சயம் நீங்கள் பெற முடியும். அதனால் இந்த தையில் நீங்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன் பெறுங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்கள் திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியான சில செயல்களை செய்வதற்கும் மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுபதினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து தினங்கள் நிறைய வரும். அதனாலேயே இந்த மாதம் ஒரு சிறப்பு மாதம். தமிழ்நாட்டில் போகி, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் தினங்கள்லாம் நான்கு தினங்களும் சுப தினங்களாகவே கருதப்படுது. அதனாலேயே இந்த தை மாதத்தை சுப மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த சுப மாதத்தில் சுப காரியங்கள் செய்வது ரொம்ப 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 நல்லது. ஸோ இப்பேற்பட்ட தைல நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். ஆக்சுவலி தைல வந்து காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபாடு செய்து ஒரு ஐந்து நிமிஷம் டெய்லி சூரிய ஒளியில் இருக்கணும். அதனால் உடலில் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அப்புறம் நெக்ஸ்ட்டு செய்ய வேண்டியது தான தர்மம். அதுவும் வாயில்லா ஜீவன்களுக்கு தான தர்மம் செய்யணும். பர்டிகுலராக பசுமாடுகளுக்கும் உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கணும். முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமாக கருதப்படுவது பசுமாடு. அப்பேற்பட்ட பசுமாட்டுக்கு உணவளிக்கிறது நிறைய பேருக்கு உணவளிக்கிறதுக்கு சமமாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தையும் கண்டிப்பாக செய்தாகணும். அப்புறம் மூணாவது, திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க திருமணமாக செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எங்கே செய்யணும்னா தை வெள்ளிக்கிழமை புற்று இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் செய்யணும். புற்று இருக்கக்கூடிய அம்மன் கோயிலில் போய் புற்றுக்கு பால் ஊற்றிட்டு வரணும். இந்த ஒரு விஷயத்தை வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் உங்களுக்கு தடை இருந்ததுன்னா அந்த தடை நீங்கி திருமணம் நடந்தேறும். ஸோ இந்த மாதிரி தாங்க சிறப்பு பரிகாரங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்யணும். இந்த தையில நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் இது ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மெயினாக ஆண்டுடைய முதல் மாதம் கடைசியாக வந்து என்ன மாதிரியான விஷயம் தையில் நடக்க போகுது, பரிகாரம் என்ன செய்தால் ஒரு வருடத்துக்கு பலன் கிடைக்கும், இந்த மாதிரி முக்கியமான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.